இந்த நாள் மட்டுமல்ல, வருடத்தின் எல்லா நாளும் நீங்கள் நினைத்த காரியங்கள் கைகூட எல்லாம் வல்ல அந்த நாராயணன் பாதத்தை சிக்கன பற்றி நிகழ்வுக்குள் செல்கின்றோம். அன்புக்குரியவர்களே, எம்பெருமானுக்கு உகந்த திருநாமங்களில் ஒன்று vishnu sahasranamam. நான் அடிக்கடி சொல்வேன், ஊவே வேளுக்குடி அவர்களும் நம்முடைய கருணாகராச்சாரியாவும் நம்முடைய புலவர் கீரன் போன்றவர்களும் கிருஷ்ண பிரேமி போன்றவர்களும் இந்த மண்ணில் ஆன்மீகத்தை எளிய முறையில் பரப்பினாலும் கூட அடுத்த தலைமுறையில் மருத்துவ பணியை, மகத்தான பணியை எல்லாம் தள்ளிவிட்டு இறைப்பணிக்காக தன்னை கைங்கரியமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஊவே வெங்கடேஷ் அவர்கள், குடந்தை வெங்கடேஷ் ஆயிரம் நாமம் ஆயிரம் கதைகள் என்று அற்புதமான புத்தகங்களை எல்லாம் எழுதியிருக்கிறார். படிக்கணும் நம்முடைய சமூகம். அதில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் கேசவாய நம அப்படின்னு ஒரு வார்த்தை வருது. விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் என் நினைவு சரியா இருக்குன்னா இருபத்தி மூன்றாவது திருநாமம் கேசவாய நம. இந்த கேசவாய நமக்கான பொருள் என்னங்கிறத இந்த கதை நமக்கு விளக்கும். உங்களுக்கு தெரியும், திருக்கண்ணபுரத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமானுக்கு சௌரிராஜ பெருமாள்னு பேரு. எங்க திருக்கண்ணபுரத்து பெருமாளுக்கு சௌரிராஜ பெருமாள்னு பேரு. கேசவா அப்படின்னா முதல்ல என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அழகிய கேசத்தை உடையவன். வடமொழியில பெரிய வீரன், சூரன் இவற்றை சௌரி என்பார்கள். சௌரின்னா வடமொழியில வீரன், சூரன்னு புலி. அப்ப இந்த சௌரிராஜன் இந்த கேசத்தினுடைய அலங்காரத்தை, அதனுடைய மேன்மையை, சிறப்பை சொல்வதுதான் கேசவாய நம. இது எத்தனாவது திருநாமம்? இருபத்தி மூன்று. வெங்கடேஷுக்கு நன்றி சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இந்த கதைகளை நீங்க அப்படியே இதயத்துல வச்சுக்கணும். திருக்கண்ணபுரத்தினுடைய சௌரிராஜ பெருமானுக்கு தஞ்சையை ஆண்ட சரபோஜி மன்னர், பெரிய இறை வழிபாட்டில் நம்பிக்கையும் மனிதநேயமும் கொண்ட அந்த சரபோஜி மன்னர் திருக்கண்ணபுரத்துக்கு நிறைய படைவீரர்களை அனுப்பி பூக்களை கூடை கூடையாக கொடுத்து விடுறார். அந்த கண்ணபுரத்து கண்ணனுக்கு அங்கு இருக்கக்கூடிய பட்டாச்சாரியர் வண்ண மலர்களால் அலங்காரம் செய்து தூபதீப ஆராதனை செய்து ரொம்ப சிறப்பாக எல்லாம் பண்றார். இரவு நேரத்தில் பட்டாச்சாரியாருடைய மகன் திருக்கோவிலுக்கு வருகின்றவர் அத்தனை மலர்களையும் எடுத்து கூடையில் வைத்து தன் வீட்டுக்கு கொடுத்து விடுகின்றார்.
அவருடைய துணைவியார் ஒரு மலரை எடுத்து சூடிக்கொண்டு தலையில் வைத்துக்கொண்டு பிற மலர்களை எல்லாம் படுக்கையில் தூவி மகிழ்ந்திருக்கிறார். இந்த ஊர் மக்களெல்லாம் வந்து சாமியை சேவிச்சுட்டு சாமி நமஸ்காரம் பண்ணிட்டு பிரசாதம் கேட்கும்போது ஒரு அப்படி துளசி அளவு கூட பூ கொடுக்காத இந்த பட்டாச்சாரியாருடைய சைகையை பார்த்துட்டு இப்படி பண்றாரேன்னு சொல்லி இந்த செய்தி சரபோஜி மன்னருக்கு போனது. அவர் மறுநாள் ஒரு பெரும் கூடை நிறைய பூக்களை கொடுத்து ஒரு மல்லிகை பந்தையும் கொடுத்து அனுப்புகிறார். வழக்கம் போல பட்டாச்சாரியார் வாங்குகிறார். திருக்கண்ணபுரத்து சௌரிராஜன் சன்னதியிலே அலங்காரம் எல்லாம் பண்றார். தன் வீட்டுக்கு திரும்புகின்றார். தன் திருக்குமாரனை அழைத்து இன்றைய பள்ளியறை பூஜை, பள்ளியறை பூஜைன்னா இரவு நடை சாத்திரத்துக்கு முன்னாடி செய்கிறது, போய் நீ பெருமாளுக்கு கைங்கரியம் செய்கிறார். இவர் வழக்கம் போலவே போய் செய்கிறார். செய்து முடித்து பூக்களையும் அந்த பூ பந்து மல்லிகை பந்தையும் கொடுத்து தன் மனைவிக்கு கொடுக்க சொல்றார். மல்லிகை பந்தை தலையில சூடிண்டா, பூவை வீட்டெல்லாம் தூவி விட்டா. வழக்கம் போல இந்த செய்தி சரபோஜி மன்னருக்கு போனது. இரண்டு இரண்டு தூதர்கள் இன்றைக்கு எம்பெருமானை இப்பொழுது பார்க்க வருவதாக செய்தி கண்ணபுரத்து பட்டாச்சாரியாருக்கு சொல்லப்படுகிறது. வேர்த்து விறுவிறுத்து தன் மகனிடத்தில் சொல்கின்றார்கள். பிறகு இவள் சூடிய மலரையும் வீட்டில் போடப்பட்ட அத்தனை மலர்களையும் எடுத்து சௌரிராஜ பெருமானுக்கு அணிவிக்கின்றார்கள். நேராக இந்த ரெண்டு பேரும் பார்க்குறாங்க, பூ அலங்காரம் அப்படியே இருக்கு. பிரசாதமாக உள்ளே இருக்கக்கூடிய அந்த மலர் பந்தை கொடுத்தா ஒரு முளநீள தலைமுடி, முளநீள தலைமுடி. இதை பார்த்தோன்னே ஒரு வீரர் இன்னொரு வீரர்கிட்ட சொல்கிறாரு, அமைச்சரே எல்லாம் சரிதான் மக்கள் சொன்னது, நாம் இதை மன்னனிடத்தில் சொல்லிவிடலாமான்னு. உடனே பட்டாச்சாரியார் என்னன்னு கேட்குறாரு. எங்கே இந்த பூவில் வந்து தலைமுடி வந்தது, என்ன நடந்ததுன்னார். பட்டாச்சாரியார் சொன்னார், இதில் என்ன ஆச்சரியம், எம்பெருமானுடைய திருமேனியில் இருக்கக்கூடிய தலைமுடின்னார். அப்படியான்னார். நாளைக்கு காலைல சுவாமி புறப்பாடில் வந்து பாருங்க, சௌரிராஜ பெருமானுடைய அலங்காரத்தில் திருமேனியினுடைய பின்புறம் சடைமுடி போல இருக்கும்னார். மறுநாள் அமாவாசையும் போது வந்து பார்க்கிறார். சுவாமி புறப்பாட்டில் சௌரிராஜ பெருமான் அழகிய திருக்கூந்தலோடு காட்சி தருகிறார். காரணம், முதல் நாள் இரவு பட்டாச்சாரியாரும் பட்டாச்சாரியாருடைய குழந்தையும் கண்ணீரை போக்க பெருமானே சௌரிராஜனாக மாறியதாக மரபு உண்டு. இன்றைக்கும் இன்றைக்கும் அமாவாசை திருநாளினுடைய சாமி புறப்பாட்டில் திருக்கண்ணபுரத்தில் பார்த்தால் எல்லாரும் கேசவாய நம கேசவாய நம என்பார்கள். அப்படி கேசவாய நம என்று சொன்னால் சௌரிராஜ பெருமான் தன் உதிரத்தை கொடுத்தாவது உங்களை காப்பாற்றி ஆனந்தம் தருவான் என்பதே. திருக்கண்ணபுரத்து பெருமாளை சேவித்த நாம் நாளை மற்றொரு செய்தியோடு சிந்திப்போம். ராம் ராம்.